உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்தை உறவுகளுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஆபத்தான மலைக்கு மேலே இருந்து அழகாக உதயமாகிற சூரிய உதயம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற பூண்டி அப்படின்ற கிராமத்தில் துவங்குற 7 கடினமான மலைகளை கொண்ட வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே இருந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே இருந்து ஒரு சில இடத்துல இருந்து பார்க்கும்போது சூரிய உதயம் நல்லா தெரியுங்க. அதிலும் இந்த 7வது கடினமான மலைக்கு மேலே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரியுங்க. நம்மளுடைய இந்த Best of Tamilnadu YouTube channel already சூரிய உதயம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதை நீங்கள் பார்க்கலாம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இரண்டாவது முறையாக சூரிய உதயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Best of Tamil யூடியூப் சேனலில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே இருந்து காட்ட போகிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் சூரிய உதயமாக இருக்குது. அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் சென்று விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கேட்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் எதனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து விளாக் பண்ணுவோங்க. இப்போ நம்ம இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே இருந்து சூரிய உதயம் பார்க்க போகிறோங்க. இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் அந்த அழகான நிகழ்வை பார்த்துக்கிட்டே வாங்க.
உறவுகளை, இப்போ நம்ம இந்த காணொலியில் 7 கடினமான மலையேற்றங்களை கொண்ட வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே இருந்து அழகாக அற்புதமாக உதயமாகிற சூரிய உதயம் பார்த்தங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த 7 கடினமான மலைகளை தாண்டி வெள்ளியங்கிரிக்கு வந்து நீங்கள் இந்த சூரிய உதயம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த சூரிய உதயம் பார்க்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் இருங்க. அவங்க இரவு நேரத்தில் ஏறிட்டு விடியற் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:50லேருந்து 6:15க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயமாகுங்க. இந்த காட்சிகளை நீங்கள் வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா முன்ன சொன்ன போல கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிறப்புமிக்க இடம் எதனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து விளாக் பண்ணுவேங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.